பிறந்த புதல்வர் இதை விட ஒரு உயர்ந்த குடும்பம் அங்கே இல்லை அந்த குடும்பத்து உறவுகளிடத்திலே உங்களுடைய உறவின் மூலம் உள்ள நான் கேட்கிறேன் என்னுடைய சொல்லுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் எனக்கு நீங்கள் பாதுகாப்பு தாருங்கள் என்ற வார்த்தையை சொன்னார்கள் எந்த கூலியுமே இல்லை இது மட்டும் இருந்தா போதும் இது ஒரு கூலியா என்று நாம் யோசிப்போம் இது ஒரு கூலி அல்ல உறவுகளிலே மகப்பத்தை நமக்கு மத்தியிலே அன்பை பரிமாறி கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையிலாவது என்னை எங்கும் வெளியேற்றி விட வேண்டாம் நீங்கள் என்னை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புள்ளவர்கள் என்று பெருமான அரசல் அல்லாஹ் அலிவரசன் சொன்னார்கள் என்னுடைய விளக்கம் சற்று

தாயாகவே அவர்கள் கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள் நாயகம் மனித சமுதாயத்திற்கு தந்தையுடைய ஸ்தானத்தில் இருக்கிறேன் என்று ஒரு ஹதீஷின் வழியாக சொல்லுகின்றார்கள் நணியத்திற்குரியவர்களே படித்தலங்கள் என்பது அண்ணாவுடைய படிப்பில் ஒன்று அதை மறுக்கக்கூடாது ஆக உச்ச கட்டத்திலே நபிகள் நாயகம் சென்றுடைய குடும்பம் இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் படைப்புகளிலே சிறந்த படைப்பு மனித படைப்பு நமக்கு தெரியும் மனிதர்களிலேயே மூமின்கள் இருக்கிறார்கள் மோமின் அண்ணாதவர்களும் இருக்கிறார்கள் மோமின் அண்ணாதவர்களை விட மோமின்களுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து உண்டு மோமின்களில் உட்பட எல்லா மோமின்களும் ஒன்று போல அல்ல மோமின்களிலேயே இன்மை படித்த ஆதிங்கள் இருக்கிறார்கள் இன்மை படிக்காதவர்களை விட படித்த ஆதிங்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து ஸ்டோடு ஆலிம்கள் எல்லோரும் ஒன்று போல் அல்ல அதிலே உயர்ந்த உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய இமாம்கள் பெரும் முகசிரியங்கள் முகதிசியங்கள் இவர்களெல்லாம் எல்லாம் இருக்கிறார்கள் மற்றவர்களை விட இவர்களுக்கு தனி சிறப்பு உண்டு எல்லா ஆளுங்களை விட சாபாக்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து உண்டு போர் கலந்து கொண்ட சகாபியும் மற்றவர்களும் ஒரு ஆக மாட்டார்கள் அவரவர்களுக்குரிய தனி அந்தஸ்து உண்டு மற்ற நபிமார்களுடைய மனைவிமார்கள் மற்ற முஸ்லிம்களுடைய நபி மனைமார்கள் ரெண்டு பேரும் சமம் அல்ல அதை அண்ணாவே சொல்லுங்கிறான் யா நிஷா அந்நபிகள் நெஸ்டோ ந காயில் மி நீங்கள் மற்ற பெண்களை போல சாதாரண பெண்கள் அல்ல அண்ணாவும் சொல்லுங்கிறான் எனவே அவர்களுக்கும் ஒரு படி உயர்வு இருக்கிறது அந்தஸ்து இருக்கிறது நாயகம் வம்சம் அண்ணா வணிகம் செல்லும் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தவர்களுக்கும் ஒரு அந்தஸ்து இருக்கிறது அந்த குடும்பத்தவர்கள் யார் அகலுசுன்னுடைய கருத்துப்படி நபி அவர்களுடைய மனைவிமார்கள் எல்லாம் அகலவை தென்று சொல்லப்படும் அவர்களுடைய மக்கள் ஆண் மக்களாக இருந்தாலும் சரி பெண் மக்களாக இருந்தாலும் சரி அது சதிஜா ரவியல்லா ஒன்னா அவர்களால் பெற்றெடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி இதர மனைவிமார்களாக இருந்தாலும் சரி அவுலாதுகள் நபி அவர்களுடைய ஆண் மக்கள் பெண் மக்கள் எல்லோருமே அகிலை என்று பெயர் சொல்லப்படும் இந்த அகலவை செல்வதற்கான சிறப்புகள் ஹரீஷிகளிலே நிறைய இருக்கின்றன யார் யாரை எந்த அந்தஸ்திலே வைக்க வேண்டுமோ அந்த அந்தஸ்தை அவர்களை வைக்க வேண்டும் அவர்களுக்கு அந்த அந்தஸ்தை மரியாதையை கொடுக்க வேண்டும் நபிமார்களை நாயகம் சங்கம் தான் வலி வசங்கம் அவர்களையோ அவருடைய குடும்பத்தையோ சாதாரணமாக கருதுகின்றவன் அல்லது அவர்களின் மீது வீண் படியை சுமத்துகின்றவன் அல்லது அவர்களை குறை சொல்லுகின்றவன் கூடியவன் அந்த குடும்பத்தை மதிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற அவர்கள் மதிக்கப்பட வேண்டும் நாம் பாத்திமாரதியா ஹசன் ஹுசைன் இந்த நாலு பேர் மட்டும் மகளவைத் என்று சொல்லவில்லை எல்லா மனைவிமார்களும் மகளை வைத்திருந்தார் ஆனால் சியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு கூட்டம் ராஃபில் என்று சொல்லப்படுகிற ஒரு கூட்டம் அலி ஃபாத்திமா ஹசன் உசேன் என்றமோ நாலு பேரை தவிர அவர்களுடைய மக்களைத் தவிர வேறு யாரும் அகல வைத்துகள் அல்ல என்பது அவர்களுடைய கருத்து நம்முடைய அகல் சொன்ன தோரியமா இருக்கக்கூடிய குழந்தை பெரும்பாலான உணமாக்கள் முகர்சில எங்களுடைய கருத்து அடவே அவர்களுடைய குடும்பத்தில் அவருடைய மக்கள் அவர்களுடைய மனைவிமார்கள் எந்தாவது அது யாராக இருந்தாலும் சரி பாத்திமாவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி எல்லோருமே இந்த குடும்பத்தில் வருகின்றார்கள் இவர்களுக்கு அகில வயிற்று என்று சொல்லப்படும் இந்த அகில வயிற்றுக்கு ஒரு தனி சிறப்பு மணிமார்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து உண்டு எந்த அளவுக்கு அந்தஸ்து இருக்கிறதோ அதே அளவில் அவர்கள் ஏதாவது தப்பு செய்கின்ற போது தவறுகள் செய்கின்ற போது அதனுடைய தன்மை கடின கடினமாக சாதாரணப்பட்டவன் ஒரு ஒரு பாவத்தை செய்கின்றார் என்று சொன்னால் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கின்றவன் பாவத்தை செய்கின்ற போது டபுள் அலாமி அண்ணா வைத்திருக்கிறார் அசத்துன்னாசி அலாமன் ஓமல் குயாமதி ஆலிமுல் எழுதி கையாமத்தினாலே மிக கடுமையான அதாபுக்கு உரியவன் யார் என்று சொன்னால் ஒரு ஆணும் தன்னுடைய எளிமையால் இவனுக்கோ மற்றவருக்கோ பலமில்லாத இல்லாத அந்த ஆணுக்கு கடினமான அதாபு இருக்கும் சாதாரண எளிமை இல்லாதவனுக்கு ஒரு மடங்கு அவன்மல் செய்யாமல் இருக்கிறார்கள் என்ற வாழ்க்கையை பயன்படுத்தி இருக்கிறார்கள் சொன்னவர்கிற கருத்து ஆலிம்கள் அமல் செய்கின்ற போது அதோடைய சவாவம் அதிகமாக இருக்கும் ஆனால் அதே நேரத்திலே அவர்கள் பாவங்கள் செய்கின்ற போது அதுவும் கடினமாக இருக்கும்

நடத்தை மோசமான ஏதாவது ஒரு செயலை நீங்கள் செய்து விட்டால் ஏதாவது ஆபாசத்தில் நீங்கள் ஈடுபட்டு விட்டால் யுவாஃப் லஹன் அதாவது அஃபை அவர்களுக்கு அதாவை ரெண்டு மடங்காக ஆக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்கிறார் அந்தஸ்து கூடுகிறது அவர்களுடைய மரியாதையும் கூடுகிறது அல்லாஹிடத்திலே சவாவும் கூடுகிறது அதே நேரத்திலே அவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு அதாவது கடினமாக ஆகிறது எனவே நான் சொல்ல வருகிற கருத்து உலகத்திலே எல்லாரையும் ஒரே தரத்து எல்லாம் படைக்கவில்லை பல தரத்திலே பல தட்டுகளிலே அந்த பயன்படுத்த படைத்திருக்கின்றான் எனவே யார் யாருக்கு எந்தெந்த அந்தஸ்து என்பதை நாம் புரிந்து அதன்படி செயல்பட வேண்டும்

இஸ்லாமத்தை பொறுத்தவரையில் உயர்வு தாழ்வு என்பது கிடையாது ஜாதி வேறுபாடு கிடையாது உண்மைதான் அதே நேரத்திலே இப்போது நாம் சொன்னவர்கள் அண்ணாவே சொல்லுகிறான் உடையவர்களுக்கு அந்தஸ்து கூடுதல் தக்குவா உள்ளவர்களுக்கு அந்தஸ்து கூடுதல் இன் அக்கிரமக்கும் எண்கள் அண்ணாவை வேண்ட நெரடியார்களை கண்ணியம் செய்ய வேண்டும் குரான் சொல்லுகிற வார்த்தை எனவே எல்லோரும் ஒரே படித்தரத்தில் உள்ளவர்கள் அல்ல நபி அவர்களுடைய குடும்பத்துக்கு அகல சொல்லுகின்றோ அவர்களுக்கும் ஒரு அந்தஸ்து இருக்கிறது மரியாதை இருக்கிறார் அந்த அந்தஸ்தை கொடுத்தாக வேண்டும் அவர்களுடைய அந்தஸ்தை குறைத்து மதிப்பிட்டார் அவர்களை தவறாக பேசினால் நம்மளும் அவங்களும் ஒண்ணுதான் நபீரை வழி தோன்றல் அப்படின்னு சொல்றாங்களே அவங்களுக்கு ஏதாவது அந்தஸ்து இருக்குதா இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்ல நீங்க எப்படி உங்க சந்ததி உங்க வரலாறு உங்க குடும்பம் நீங்க ஒருத்தருக்கு பேரனா இருக்கிறீங்க அந்த குடும்பத்துக்கு ஒரு மரியாதை அதே போலத்தான் இது நபியாவுடைய வாரிசு நீங்க உங்க குடும்பத்துல வாரிசு ரெண்டு வித்தியாசம் தான் இல்லை என்று பேசப்படுகின்ற அறிவு ஜீவுகள் இந்த நேரத்தில்

அவங்கள்ட வேண்டி சேலஞ்சு பண்ணி ரெண்டு பேரும் களத்தில் மோதிக்கிறாங்க பண சுத்து சுற்றி வந்த பிறகு பகதாதிதான் வெற்றி அடைகிறார்கள் எதிர்ப்பகுதியில இருக்கக்கூடியவனை வீழ்த்தி அவனை அவன் மேலே ஏறி உட்காரும் போது அவர் ஜுலேந்து பகதாதி அவனுடைய காதலை என்னவோ சொன்னார் களவே மாறிடுச்சு கடைசியா ஜுலைதல் பகதாஜி தோல்வி அடைந்தார் என்று அறிவிக்கப்படுகிறார் எல்லா ரசிகர்களும் தான் கூட்டமா போய் என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க மானக்கேடா போச்சேன்னு கேட்கும் போது அவங்க சொன்னாரு ஒரு ரகசியம் இருக்குதுப்பா என்ன ரகசியம் அவர் காதோட காதா வந்து சொன்னாரே அது என்ன என்று கேட்டப்ப சொன்னாரு நான் அகில பயிற்று ரசூர்லாவுடைய அப்படிப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவன் என்று அவர் இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவர் மேலே ஏறி உட்காருவது அவரை அவமதிப்பதாக ஆகும் என்று சொல்லி உடனடியாக நான் கீழே இறங்கிவிட்டேன் தோல்வியை ஒப்புக்கொள்ளலாம் ஆனால் அகல வைத்தை அவமதிக்க கூடாது என்ற கருத்தை ஜெயபுல் ரம்தாந்தி ரஹமத்துல்லா அணி அவர்கள் சொன்னார்கள் எனவே அவரவர்களுக்கு தர வேண்டிய அந்தஸ்தை நாம் தர வேண்டும்

அவர்களை நாம் மரியாதை செய்ய வேண்டும் என்ற கருத்தை மட்டும் நாம் இங்கே கொள்வோம் விலகிக்கொள்வோம் தருவோம்